வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே. வீடு இருந்தா செல்வம் வந்துடும், செல்வம் இருந்தா வாழ்க்கையை செழிச்சிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நாம ரொம்பவே ஒரு அற்புதமான வீட்டை தான் பார்க்க போறோம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பரான ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷன்ல ப்ரௌனே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் போர்ட்டிகோ நம்மள ரொம்ப வார்மா welcome பண்ணுது. போர்ட்டிகோல இருந்து பக்கத்துலயே சூப்பரான ஒரு சிட் அவுட்ல ஸ்பேஸும் இருக்கு. என்டையர் ஸ்பேஸுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாஸ்துபடி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பேசியஸா அற்புதமா வந்திருக்கு. பக்கத்துலேயே நாம வெளியிருந்து யூஸ் பண்ற மாதிரி டாய்லெட் ஸ்பேஸும் தனியா வீட்டை விட்டு செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு இந்த ஸ்பேஸ் தான். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு ஸ்பேஸ் இருந்ததுன்னா அந்த வீட்டுக்குள்ள அந்த என்ட்ரி எப்பவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் சிட் அவுட்ல இருந்து இப்போ நாம வீட்டுக்குள்ள போகலாம். வீட்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா இதை விட உங்களுக்கு ஒரு பெரிய ஹால் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா இந்த ஹாலோட அப்பியரன்ஸ் அண்ட் லுக் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கார்ஜியஸான ஒரு பெரிய சைஸ் ஹால், ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாஸ்துபடி இந்த ஹால் லொகேட் பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப ஸ்பேசியஸா natural lighting and natural ventilation அட்டகாசமா இருக்கு. ஹால்ல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா நம்ம பக்கத்துல கிச்சன் என்ட்ரி நாம ஈஸியா போக முடியும். அதே மாதிரி இந்த டிவி யூனிட் உண்மையிலேயே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லக்ஸரியா ஃபர்ஸ்ட் கிளாஸா யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்டீரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை, நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. அண்ட் அதே மாதிரி மாடுலர் கிச்சனை யூஸ் பண்ணிருக்கக்கூடிய கிரே அண்ட் எல்லோ காம்பினேஷன் உண்மையிலேயே அற்புதமா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. இப்போ நாம நம்ம ஹால் வழியா பெட்ரூம் போகலாம். பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா பெட்ரூம் ஃபுல்லாவே ரொம்ப ஸ்பேசியஸா டிசைன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வால்நட் ஷேட்ல இந்த வார்ட்ரோப் இந்த பெட்ரூமுக்கு பக்காவா சூட் ஆகுது. அதே மாதிரி டோர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப டீட்டெயில்டா பண்ணிருக்கிறாங்க. இன்டீரியர் டிசைன்ல இவ்வளவு காம்பினேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்பட வைக்குது. அண்ட் இந்த டாய்லெட்டை பத்தி நான் சொல்லவே வேண்டாம். ஏன்னா டாய்லெட்டோட டைல் செக்ஷன் உண்மையிலேயே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. இவ்வளவு பெரிய டாய்லெட் அண்ட் டாய்லெட்டோட இன்டீரியர் அட்மாஸ்பியர் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. அப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்பேசியஸான கீழே எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹால் பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான லாபி ஸ்பேஸ் அண்ட் லாபி ஸ்பேஸை கனெக்ட் பண்ற மாதிரி ரெண்டு அற்புதமான பெட்ரூம் மேலே லொக்கேட் ஆயிருக்கு. மொத்தமா அந்த வீட்டுல 3 பெட்ரூம் இருக்கு, 3 பாத்ரூம் இருக்கு. அண்ட் ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். ஸோ உண்மையிலேயே ஒரு பெரிய பவுண்டரி பேக்கேஜ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். G+1 floor இருக்கக்கூடிய இந்த வீட்டுல உங்களுக்கு லேண்ட் ஏரியா எவ்வளவு அப்படின்னா 1375 square feet and built up area 1897 square feet. உண்மையிலேயே கிட்டத்தட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த வீடு ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா ட்ரிபிள் the time worth அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடு ஒரு நார்த் ஃபேசிங் ஹவுஸ், கண்டிப்பா இது கிடைக்காதுங்க. நார்த் ஃபேசிங் ஹவுஸ் ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். நீங்க ஒருவேளை வாஸ்து ப்ரிஃபர் பண்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கானது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த வீட்டோட வெளியே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பால்கனிக்கு நாம $1 மில்லியன் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சுத்திலுமே பியூட்டிஃபுல்லான கோகோனட் ட்ரீ ஃபார்ம் ஹவுசஸ் அற்புதமா இருக்கு.
என்னதான் பக்கத்துல வீடுகள் அமைஞ்சிருந்தாலும் இந்த வீடு ஒரு பிரைவேட்டா ஒரு ஹில் வியூ பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே கிடைக்காது. இந்த வீட்டை வாங்க போறவங்க உண்மையிலே கொடுத்து வச்சவங்க, ரொம்ப ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா இந்த வீட்டை ஒரு தடவை நீங்க வந்து பார்க்காம விட்டுறாதீங்க. நான் இந்த வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். மறக்காம நம்ம ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you and bye.